ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, செல்வத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னென்ன. இந்த பொருட்களை நம்ம தினமும் உணவில் சேர்த்து கொண்டாலே நமக்கு பண ஈர்ப்பு சக்தி ஏற்படும், செல்வமும் வீட்டில் அதிகரிக்கும், வறுமை அப்படின்றது இருக்காது, கடன் தொல்லையும் இருக்காது. யாரெல்லாம் தீராத கஷ்டத்துல இருக்கிறீங்களோ தவறாமல் அவர்கள் இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒருத்தருக்கு பணம் அதிகமாக வேணும், கடன் தொல்லை இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கும், மன நிம்மதியும் இருக்கணும். இது எல்லாமே நமக்கு கிடைக்கணும்னா நம்ம எடுத்துக்கொள்கின்ற உணவுப் பொருட்களுக்கும் அந்த சக்தி இருக்குங்க. செல்வ செழிப்பை அதிகரிக்க வேணும்னா நம்ம கடுமையா உழைக்கணும், அது எல்லோருக்கும் தெரியும். கடுமையா உழைக்கணும்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கணும். நம்முடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா சில உணவுப் பொருட்களை கட்டாயமாக நம்ம எடுத்துக்கணும். ஆக மொத்தம் செல்வத்தை சேர்க்கணும் அப்படின்ற உணவுப் பொருட்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க அடிக்கடி இதை உணவில் சேர்த்து கொண்டாலே போதும், உங்களுக்கு நவ கிரகங்களின் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதிக அளவு பணமும் இதன் மூலமாக சம்பாதிக்க முடியும். அந்த உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்றத இப்பொழுது ஒவ்வொன்றாக பார்த்திடலாம். நவ கிரகங்களின் ஆதிக்கத்தின் அடிப்படையில தான் ஒருத்தருடைய வாழ்க்கை மாறுதுன்னே சொல்லலாம். இதை யாராலும் மறுக்கவும் முடியாது. ஒவ்வொரு நவகிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. அந்த கிரகத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்தணும்னா அந்த கிரகத்துக்குரிய அதி தேவதையான அந்த கிரகத்திற்குரிய தானியத்தை வைத்து நம்ம வழிபாடு செய்வோம். உதாரணமாக சனி பகவானுக்கு கருப்பு எள் வைத்து வழிபாடு செய்வோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தானியங்கள் இருக்கு. நாம் உணவு உண்ணும் பொழுது அந்த கிரகங்களின் ஆதிக்கம் பொருந்திய உணவுப் பொருட்களையும் நம்ம சேர்த்து உண்பதனால நவ கிரகங்களின் அருளை பெற முடியும். பொதுவாகவே நமக்கு செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா குரு பகவானுடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் பரிபூரணமாக வேணும். அதுலேயும் குறிப்பாக நம்முடைய வாழ்க்கைய நல்லபடியாக கடன் இல்லாம நடத்துவதற்கு வருமானமும் சுகபோகமான வாழ்க்கையை வாழணும்னா சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கணும். ஒருவர் பணக்காரராக மாறுவதற்கு சுக்கிர திசை அவருக்கு அவருடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும். குரு பகவான் அப்படின்றவர் பணத்திற்கு சொந்தக்காரர். நம்முடைய அடிப்படை தேவைகளை முதல்ல நம்ம பூர்த்தி செய்து கொண்டாதான் நம்ம பெரும் பணத்திற்கு ஆசைப்படணும். அதனால முதல்ல நீங்க சுக்கிர பகவானுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு நீங்க எந்தெந்த சூட்சமங்களை கையாளணும் அப்படின்றத பார்த்துடலாம். சுக்கிர பகவானுடைய கேதுவுடன் சேரும் பொழுது, சுக்கிர பகவான் சனி பகவானுடன் சேரும் பொழுதும் நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இதனால இவர்களின் அம்சம் பொருந்திய பொருட்களை நம்ம தினமும் உணவுல சேர்த்துக்கணும். இப்படி பண்ணோம்னா நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். கேது சுக்கிர பகவான் அருளை பெற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, உளுந்த வடையோட வெண்ணெயை தொட்டு சாப்பிடுங்க. இதை தினமும் நம்மளால செய்ய முடியாது. எப்பொழுதும் நம்ம எப்பயாவது ஒரு முறையாவது நீங்க இந்த ஒரு உணவை எடுத்துக்கோங்க. உளுந்த வடை வெண்ணெய் இதை தொட்டு சாப்பிடுங்க. ஒரு வடையாவது இதை நீங்க சாப்பிடணும். உளுந்த வடை அப்படின்றது கேது பகவானுக்குரிய உணவுப் பொருள். வெண்ணெய் அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய உணவுப் பொருள். இந்த இரண்டு பொருட்களையும் நம்ம ஒன்றாக சேர்த்து சாப்பிடும் பொழுது இவர்கள் இருவரின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதே போல சுக்கிர பகவானுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் வழிபாடு அதனாலதான் நம்ம சுக்கிரவாரமான வெள்ளிக்கிழமை பண்ணுவோம். மகாலட்சுமிக்கு விருப்பமான ஒரு பொருளாக திகழ்வது நெல்லிக்கனி. அதே சமயம் செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடிய குபேர பகவானுக்கு உரிய ஒரு பொருளாகவும் இருப்பது ஊறுகாய். அதனால தினமும் நெல்லிக்கனி ஊறுகாய நம்முடைய உணவுல சிறிதளவாவது எடுத்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது மகாலட்சுமி மற்றும் குபேரின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். இது இரண்டாவது உணவுப் பொருள். மூன்றாவது, சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் அருளை பெறுவதற்கு தினமும் எள்ளுருண்டை நம்ம சாப்பிடணும். எள்ளு சனி பகவானுக்குரிய ஒரு தானியம். இந்த பதிவின் ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருந்தேன், சுக்கிர பகவானுக்குரிய ஒரு பொருள். அதனால எள்ளுருண்டைய நம்ம தினமும் சாப்பிட்றதுனால சனி பகவான் சுக்கிர சேர்க்கை, இவர்கள் இரண்டு பேருடைய சேர்க்கை உண்டாகி இதனால் நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். இன்னைக்கு மூன்று உணவுப் பொருட்கள் முக்கியமாக சொன்னேன். ஏன் அந்த உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற காரணமும் சொன்னேன். இதை நம்ம எந்தெந்த நாட்கள்ல சமைக்கலாம் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு ஏற்படும். நான் உங்களுக்கு இந்த பதிவிலேயே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, நிறைய அளவுல நீங்க செய்யலைன்னா கூட சிறிதளவாவது நீங்களும் எடுத்துக்கோங்க, வீட்டில் இருக்கின்றவர்களுக்கும் கொடுங்க.
இதன் மூலமாக உங்களுக்கு நீங்க உழைக்கின்ற உழைப்பிற்கேற்ற ஊதியம் அதிகமாகும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும், பணவரவும் அதிகமாகும். நீங்களும் தவறாமல் இந்த உணவை நீங்க உணவில் சேர்த்து கொண்டு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லோருமே உழைத்தாதாங்க பணம் வரும். ஆனா நம்ம உழைக்கின்ற உழைப்பிற்கு ஏற்ற ஊதியத்தை அதிகப்படுத்தி தருவதற்கு, வராத பணத்தை வர வைப்பதற்கு, வருமானம் அதிகரிப்பதற்கு இறை வழிபாடும் சில சூட்சும ரகசிய பரிகாரங்களும் நமக்கு கை கொடுக்கும். நீங்க அன்றாடம் உணவில் இந்த பொருளை சேர்த்து கொண்டு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுவதை கண்டிப்பா நீங்க உணர்வீர்கள். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.